தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மயூரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், அது மயில் அப்படின்னு சொல்லி, மயூரன் அப்படின்னு சொல்லி முருகனுக்கு ஒரு பேர் இருக்கிறது அப்படிங்கிறது வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த mayura bandham, அந்த பந்தத்தை பத்தி சொல்லுங்க.
ஒரு 4 வரி பாடல் தான் இந்த mayura bandham. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு கேப்சூலா போட்டு அப்படி வாய்க்குள்ள ஆகாய தத்துவத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம். பஞ்சபட்சி சாஸ்திரம் எடுத்தோம்னா மயில் என்பது aagaya thathuvam. எப்படி கந்த சஷ்டி கவசம் நம்ம படிக்கும்போது அது உங்களுக்கு ஒரு கட்டுக்கோப்பா உங்களுக்கான ஒரு பாதுகாப்பா இயங்குகிறதோ, எந்த இடத்தில் mayura bandham ஒலிக்கிறதோ அந்த வீடு ரொம்ப சிம்பிள். உங்கள்கிட்ட மட்டும் சொல்றேன், சனி வக்ரம் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல இருக்கோ அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல கூட்டமா வாழ்ந்த பரம்பரை திடீர்னு சதறி போயிருக்கும். வான் மேகம் வரும்போதுதான் மயில் தன் தோகை விரித்து ஆடும். அப்போ பிரபஞ்சத்துக்கான கனெக்டிவிட்டியை முதல்ல அந்த சமிக்கையை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு? மயிலுக்கு உண்டு. அப்ப ஏதோ ஒரு நெகட்டிவ் வரப்போகுதுன்னா முதல்ல அது யார்? வெறும் இந்த நாலே வார்த்தையும் உங்களுடைய 6 ஆதார சக்கரங்களையும் 7 ஆதார சக்கரங்களையும் இயக்கும்.
இப்ப கவசம் பாடுறதுக்கு ஈக்குவலான பலாபலனை இது கொடுத்துரும்.
100% நீங்க கவசமே பாட வேணாம், அந்த 4 வார்த்தையை பாடினா போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க யூடியூப் பார்க்கலாம், ஷார்ட்ஸ் பார்த்தா போதுன்ற மாதிரி நம்ம ஆள் அழகா எடுத்து இந்தாப்பான்னு கொடுத்துருக்காரு. இதுவே மோர் தென் எனஃப். ஆனா அவ்வளோ சீக்கிரம் உங்களால இதை பாட முடியுமான்றது.
IBC பக்தி நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஜோதிட கலையரசி vidhya karthik இணைஞ்சிருக்காங்க. நம்ம பாம்பன் சுவாமிகள் எழுதிய பந்தங்கள் பற்றி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு mayura bandham, ratha bandham தொடர்பில் நிறைய சந்தேகங்கள், கேள்விகள், வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த கேள்விகளை நாங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்தும் பந்தங்கள் பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில வந்துட்டு முதலாவது வந்து mayura bandham. மயூரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும், அது மயில் அப்படின்னு சொல்லி, மயூரன் அப்படின்னு சொல்லி முருகனுக்கு ஒரு பேர் இருக்கிறது அப்படிங்கிறது வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த mayura bandham அப்படிங்கிறது என்ன மாதிரியான சித்திரங்களுக்குள்ள இருக்கு, அந்த பந்தத்தை பத்தி சொல்லுங்க.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பந்தங்கள் எல்லாமே சித்திர கவிக்குள் அடங்கும் இல்லையா? மயில் வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு 4 வரி பாடல் தான் இந்த mayura bandham. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு கேப்சூலா போட்டு அப்படி வாய்க்குள்ள போட்டுக்கிட்டா எப்படி ஒரு நிமிஷத்துல சரியா போகுமோ அந்த மாதிரி நாலே வரி மட்டும் போதும் உங்க உலகத்துல நீ ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த mayura bandham. மிக முக்கியமான வார்த்தைகளை ஒரு சித்திரத்திற்குள் அடக்கி அந்த சித்திரத்திற்கும் ஒரு காரகத்துவம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மயில் என்பது எல்லாமே ஒரு ஜோதிடராக பேசணும் அப்படின்னா ஆகாய தத்துவத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம். பஞ்சபட்சி சாஸ்திரம் எடுத்தோம்னா மயில் என்பது ஆகாய தத்துவம். அது ஒரு சனியின் காரகத்துக்குள் வரக்கூடிய ஒரு தத்துவம். இது அப்படியே லைட்டாக இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப வேண்டாம். அப்போ இந்த mayura bandham எதற்கு பயன்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, எதுக்குப்பா இந்த mayura bandham எழுதியிருக்காங்க அப்படின்னா நம்ம யூடியூப்ல போட்டாலே வந்துடும். நிறைய யாரெல்லாம் வந்து பகை கிடையாது, செய்வினா புள்ளி சுள்ளியம் வச்சுட்டாங்க, என்னுடைய விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி நடக்காம போகுது, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தது, இன்னைக்கு ஏதோ எனக்கு நடந்துருச்சு, இதெல்லாம் உண்மையா பொய்யான்றதுக்கு அப்பாற்பட்டு 100% உண்மை.
ஆமா, பகை,
நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. எப்பயுமே எனர்ஜிகள் வந்து இயங்கிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம நிறைய சயின்டிஃபிக்காகவும் நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கிற விதத்துல mayura bandham என்பது மயில் வடிவத்துல வந்து உங்களுக்கான பகையை கடிப்பதற்கு, கடிக்கிறதுக்கு, பகையை அழிப்பதற்கு இது பயன்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறனால அந்த சித்திரத்துக்குள்ள அடங்கியிருக்காங்க. ஏன்னா நம்ம முருகனா என்ன கொண்டு வருவோம், முதல்ல வேலை கொண்டு வந்துருவோம், மயிலை கொண்டு வந்துருவோம்.
மயில்.
இதெல்லாம் முருகனுடைய ஒரு அமைப்பு. ஓகேவா? இந்த நீங்க சேவல் வந்தது அதெல்லாம் வந்து சூரபத்மன், அதனால அவருக்கு வேணாம். நம்ம கிட்ட இருக்கிறது இந்த வேலு, இந்த மயில், இதுதான் முருகனுடைய ஒரு காரகத்துவமா எடுத்துட்டு வந்து வச்சிருக்கும் போது பாம்பன் சுவாமிகள் முருகன் மேல் இருக்கக்கூடிய தன்மையில் அதற்கான அடையாளக்குறியோடு அதற்கான சித்திரங்களோடு சில வடிவமைப்பை செய்து வைத்தார் அப்படின்றது இந்த மயூர பந்தத்தோடைய ஒரு நார்மல் விஷயம். ரொம்ப அதை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சி பார்த்தோமே ஆனால் mayura bandham என்பது நிறைய அந்த வார்த்தைகள் எப்படி கந்த சஷ்டி கவசம் நம்ம படிக்கும்போது அது உங்களுக்கு ஒரு கட்டுக்கோப்பா உங்களுக்கான ஒரு பாதுகாப்பா இயங்குகிறதோ, எந்த இடத்தில் mayura bandham ஒலிக்கிறதோ அந்த வீடு முருகனின் கண்ட்ரோல்ல வந்துடும். எப்படி மயில் வந்து முருகன் கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டு இருக்காரோ, சொல்ற இடத்துக்கு மயிலோட அப்படி அழகா ஓடி வராரோ, எந்த இடத்துல மயில் இருக்கிறதோ அந்த இடத்தில் முருகன் இருப்பான். ஏன்னா நீங்க வேலை கூட தனியா பிரிச்சிடலாங்க, ஆனா மயிலை நீங்க தனியா பிரிக்க முடியுமா? முருகன் இல்லாம பிரிக்கவே முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு பந்தம் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் லிமிட்டை கிராஸ் பண்ணும்போது வரக்கூடிய விஷயங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ எடுத்தோடனே நீங்க வந்து ஒரு சின்ன குழந்தையா இருந்தீங்கன்னா உங்களால வந்து நான் கொண்டு போய் PhD subject கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ என்னன்னே உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு டயக்னோஸ் பண்ணாம உங்களுக்கு எடுத்தோடனே நான் வந்து மருந்து மாத்திரையை கொடுத்துட முடியுமா? முடியாது. அப்போ முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு மனுஷனுக்கு எப்பயுமே என்ன இருக்கும், என்ன வேணா மனசாட்சியத்தோடு சொல்லணும் உண்மையா. யாரு ஜோதிடத்தை வந்து கடைசியில முடிக்கும் போது எப்ப காசு வரும், என்ன பிரச்சனை இருக்கட்டுமே, முதல்ல அடுத்து முடிக்கும் போது பணம் வரதுக்கு ஏதாவது இருக்கா, நான் லாட்டரியில் ஏதாவது கிடைச்சிரும். அப்போ ஒரு மனுஷனோட இக்காலத்துக்கு இன்றைய தேவையாக எது இருக்குன்னா பணம் என்கிறதும் வசதி வாய்ப்பு என்பது இருக்கிறனால தான் அவர் ஆரம்பிக்கவே பண்ணாரு. சாஸ்திர பந்தத்தோட பணம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. அடுத்து எல்லாமே வருதுங்க, ஆனா எனக்கு உடம்பு முடியாம போகுது. பணம் காசெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ பணம் காசெல்லாம் நிறைய இருக்கும், ஆனா உங்க வீட்டுல கண்டினியூவா ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். பணம் காசு நிறைய இருக்கும், அவருக்கு வந்து சுகரு வந்து ஏதோ ஒன்று வந்துடும். பணம் காசு நிறைய இருக்கும், அவர் படுத்த படுக்கையா படுத்து கிடப்பாரு. பணம் காசு நிறைய இருக்கும், திடீர்னு பார்த்தா அவன் ஏதோ பண்ணிட்டான், இவன் ஏதோ பண்ணிட்டான், ஏதோ ஒரு கெட்ட பெயரில் போய் மாட்டிக்கொள்வார்கள். அப்போ இதெல்லாம் எது செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்புறதும் செய்கிறதுமாக எது இருக்குன்னா இந்த மாதிரியான சில அதர்வன லீலைகள் தான் இருக்கு. அப்ப இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன வேணும்னா அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு தன்மை வேணும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த மயூர பந்தத்தின் வாயிலாக உங்களுக்கான யாரோ ஒரு பகைவர்கள் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சு வச்சுட்டாங்க, இல்லை ஏதோ எதனால என் வாழ்க்கை இப்படி சின்ன பின்னமாச்சுன்னே தெரியல, அதற்கான சொல்யூஷன் வேணா நான் இப்போ என்ன பிடிக்கிறது? இப்போ பணம் காசெல்லாம் கொடுப்பேன், முதல்ல நான் நிம்மதியாக இருக்கணும்ப்பா, எனக்கு முதல்ல நிம்மதியாக இருக்கணும், நிம்மதியாக தூங்கணும். வீட்டுக்குள்ளே வந்து சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. சில பேர் வீட்டுக்குள்ளே போகும்போது ஏன்டா போகிறோன்ற மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, ஏதோ ஒரு கூச்சல் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். வீட்டுக்குள்ளே போகும்போது ஏதோ ஒரு மாதிரியான ஒரு நாற்றம் வீட்டுக்குள் வரும். எல்லாமே நீட்டாக இருப்பாங்க, ஆனால் அந்த மாதிரியான ஒரு இருக்கும். அங்கே இருக்க யாருமே நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க. ஆனால் பணம் காசுல நல்லா இருப்பாங்க. அந்த மன நிம்மதி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் எதன் கண்ட்ரோலில் வரும் அப்படின்னா ரெண்டு விஷயத்துல வரும். ஒன்று ஜீன் வழியாக வரும். நீ என்ன பண்ணியிருக்கியோ அதுக்கான கர்மாவை தான் நீ அனுபவிக்க போறேன்னு சொல்லி முடிச்சிடலாம். அப்போ இந்த கர்மா அப்படின்னு சொன்னால் யார் வருவா? சனி தான் வருவார். அப்போ சனியோட தத்துவம் என்ன? aagaya thathuvam. அப்போ ஆகாய தத்துவத்தோட அமைப்பு என்ன? மயில். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு கனெக்ட் ஆகிடும். அப்போ இந்த mayura bandham எங்கெல்லாம் படிக்கப்படுகிறதோ, mayura bandham எங்கெல்லாம் இருக்கிறதோ, அங்கு உங்களுக்கான தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், இல்லை நெகட்டிவ் எனர்ஜி இனிமே வரப்போகுது, இப்போ வரைக்கும் இல்லை. ஏன்னா ரொம்ப டீப்பாக ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க மேடம். இப்போ நீங்கள் நான் நினச்சாலுமே உடனே நான் கொண்டு வந்து ஒரு எலுமிச்சை உருட்டுனா உங்களை வசியப்படுத்த முடியும்னா முடியாது. யார் நான் ஓப்பன் சேலஞ்சே பண்ணுறேன், முடியுமானா முடியாது. உங்களுக்கான அந்த தசாபுத்தி வரும்போது நான் ஒன்றுமே பண்ண வேணாம், சும்மா ஜெண்டா அப்படி சொன்னாலே இது வேலை செஞ்சிடும். புரியுதா உங்களுக்கு? அது ஒரு டூல் தான். ஏதோ ஒரு பண்ணுறதுன்றது ஒரு டூல். உங்களுக்கான தசாபுத்திகள் நெகட்டிவாக இருக்கும்போது அந்த மாதிரியான ஆட்கள் உங்ககிட்ட வருவாங்க. தசாபுத்தியோ உங்களுக்கான நேரம் சரியில்லைன்ற போது நேரம் சொல்லுவாங்க, நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், என் நேரம் சரியில்லை, இவனோட மாட்டிக்கிட்டே இத்தனை கோடி கோடியாக இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று வரைக்கும் அவங்க யாருன்னே தெரியாது. அந்த நேரம் வரும்போது கரெக்டாக என்ன பண்ணுவான் சனி, போ போ போ, உன் கர்மா இதுதான், இதன் மூலமாக தான் நீ அனுபவிக்கணும். அப்போ அதனால தான் அவனுக்கு ஈஸ்வரப்பன். அப்போ ஒரு மனுஷனோட வேலையை முடக்கக்கூடிய முடவனாகிய சனி இருந்தால்தான் சனியோட தசையோ ஏழரை சனியோ வரும்போது தான் நல்லா பாருங்க, நிறைய பேர் எனக்கு புள்ளி சூனியம் வச்சுட்டாங்கன்னு பேசுவாங்க. ஒன்னா சனி தசை இல்லை அஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி இந்த மாதிரி இருக்கும்போது அவர்கள் ஏதோ இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கை போயிடுச்சுன்னு யோசிப்பாங்க. இன்னொன்று ராகு தசை கே தசை வரும்போது இந்த மாதிரி. அப்போ சனி யாரை போல் செயல்படுவார்? ராகுவை போல் செயல்படுவார். ராகு யாரை போல் செயல்படுவார்? சனியை போல் செயல்படுவார். அப்போ இந்த அதர்வனம், இந்த பில்லி சூனியம், மையி, அதை வச்சுட்டாங்க இது வச்சுட்டாங்க, இதெல்லாம்னால என் வாழ்க்கையை சின்ன பின்னம் ஆயிடுச்சு, நான் மீண்டே வர முடியல. ரொம்ப சிம்பிள், உங்கள்கிட்ட மட்டும் சொல்றேன். சனி வக்ரம்னு யாருக்கெல்லாம் ஜாதகத்துல இருக்கோ அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல கூட்டமா வாழ்ந்த பரம்பரை திடீர்னு சதறி போயிருக்கும். திடீர்னு பார்த்தா ஊருக்கு உழைக்கக்கூடிய தொழில் அவங்க வீட்டுல செய்யறவங்க இருப்பாங்க. சனினாலே ஊருக்கு உழைக்கக்கூடியவன் தான். அப்போ இதெல்லாம் எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா கர்மாவை இண்டிகேட் பண்ணுது. அப்ப கர்மா மூலமா எனக்கு ஒரு சில விஷயங்கள் வரல. Not only நீங்க செய்வன செம்புத்தகட்டெல்லாம் போகாதீங்க. இயல்பாகவே கர்மா மூலமாக சில விளைவுகளை நான் சந்திக்கிறேன் என்றால் அந்த கர்ம வினை அழிவதற்கு அந்த கார்த்திகேயனோட துணை தேவை. அப்ப அந்த கார்த்திகேயனுடைய துணையை இந்த மயில் ரூபத்தில் ஒரு நாலே நாலு வார்த்தையில எழுதி, எப்பா இதை வச்சுக்க, எப்பேற்பட்ட கர்ம தோஷம் போயிடும், உனக்கு நாள் நல்லா இல்லை, உனக்கு கோள் நல்லா இல்லை, உனக்கு ஏதோ பிரச்சனை, உன் ஜாதகம் அப்படி இருக்கு, அதெல்லாம் வேணாம். நான் இப்ப சொன்ன மாதிரி இந்த பந்தங்கள் எல்லாமே என்னது, உங்களுக்கான யூனிவர்ஸை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜி அஸ்திரம் மட்டும் இல்லை, யூனிவர்ஸை கனெக்ட் பண்ணக்கூடிய ஆன்டிபயோட்டிக் உங்க கையில இருக்கு.
அஸ்திரம்.
அப்போ நீங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் இதை போட்டுக்கிட்டா போதும், இதை வச்சுக்கிட்டா போதும். அப்போ உங்க ஜாதக கட்டம் எப்படி இருந்தாலும் என்ன, இதை மட்டும் நீங்க கொண்டு வந்து நிப்பாட்டுங்க அப்படின்றது சரியா போயிடும். அப்போ நான் பார்க்கும்போது சொல்லுவேன், யாராவது லவ் பண்ணிட்டு வரேன்னு சொன்னா வச்சுக்கோங்களேன், அப்புறம் எதுக்கு ஜாதகம் பார்க்குறேன்னு கேட்பேன். மனசு மனசு ஒன்ன அப்புறம் எதுக்கு ஏன் நீ கட்டத்தை பார்க்குற அப்படின்ற மாதிரி எல்லாமே இருந்து இல்லாம இருக்கிறதுக்கு இது ஒண்ணு இருந்தா நீ எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கு. அப்போ mayura bandham என்பது உங்களுடைய கர்மாவால் வரக்கூடிய கவலைகளையும் கலக்கங்களையும் போக்கக்கூடிய ஒரு அஸ்திரம். அது மயில் ரூபத்துல இருக்கும்போது தான் அது வந்து வேலை பார்க்கும். ஏன்னா அது ஆகாய தத்துவத்தோடு இணைகிறது. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சூட்சம ரூபத்தில் சில விஷயங்களை செய்து வைத்திருக்கிறார்கள். ஏன் காக்கா ரூபத்துல வச்சிருக்கலாம்ல, மயில் ரூபத்துல ஏன் வைக்கணும், வேற ரூபத்துல வச்சிருக்கலாம்ல. அப்போ மயில் என்பது உங்களுடைய ஆகாயத்தோடு கனெக்ட் ஆகிறது, யூனிவர்ஸ் எனர்ஜி அழகா ரிசீவ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. இன்னொரு விஷயம் உங்களுக்கு மட்டும் ஒரு சூட்சமும் சொல்லித்தரேன். வான் மேகம் வரும்போது தான் மயில் தன் தோகை விரித்து ஆடும். அப்போ பிரபஞ்சத்துக்கான கனெக்டிவிட்டியை முதல்ல அந்த சமிக்கையை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு? மயிலுக்கு உண்டு. அப்போ ஏதோ ஒரு நெகட்டிவ் வரப்போகுதுன்னா முதல்ல அது யார் அழிக்க, அது சமிக்கை கொடுக்க முடியும்? மயிலால கொடுக்க முடியும். அப்போ அது இருந்துச்சுன்னா என்ன பண்ணும்? அதுவே ஆட்டோமேட்டிக்காக அழிச்சிடும். அதுக்கப்புறம் தான் நம்மகிட்டயே சொல்லும். அப்போ முருகனுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவா யார் இருக்கான்னா இப்போதைக்கு மயில் இருக்காரு. ஒரு லிமிட்டுக்கு மேல என்னால முடியவே இல்லை முருகா, நீ ஏதாவது பண்ணு அப்படின்னா சரி கவலைப்படாத ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புற அப்படின்ற மாதிரி மயில் அனுப்புனா சரியா போகுன்றதான் mayura bandham பாம்பன் சுவாமிகள் எழுதினார். அப்போ மயூர பந்தத்தை நம்ம எங்கெல்லாம் வைத்திருக்கிறோமோ அங்கு நம்மளுக்கு தேவையில்லாம நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கிட்ட வராது. நீங்க திரும்பவும் அந்த அதுக்குள்ளெல்லாம் போகாம நானே ஒரு மாதிரி வீக்கா இருக்கேன் அப்படின்னா mayura bandham கேட்டீங்கன்னா நீங்க எனர்ஜியா மாறிடுவீங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த வார்த்தைகள் மாயம் செய்யும், அந்த வரிகள் மனசை புதுப்பிக்கும். இப்போ கந்த சஷ்டி கவசம், kandha guru kavasam அது எப்படி ஒரு கட்டாக உங்களுடைய உடம்புல நான் சொன்னேன் 6 ஆதார சக்கரங்களும் இயக்கிட்டு இருக்கு நம்ம பேசணும். வெறும் இந்த 4 வார்த்தையும் உங்களுடைய 6 ஆதார சக்கரங்களையும் 7 ஆதார சக்கரங்களையும் இயக்கும்.
இப்போ கவசம் பாடுறதுக்கு ஈக்குவலான பலாபலனை இது கொடுத்துரும்.
100% நீங்க கவசமே பாட வேணாம், அந்த 4 வார்த்தையை பாடினா போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க யூடியூப் பார்க்கணும், ஷார்ட்ஸ் பார்த்தா போதுன்ற மாதிரி நம்ம ஆள் அழகா எடுத்து இந்தாப்பான்னு கொடுத்துருக்காரு. இதுவே மோர் தென் எனஃப். ஆனா அவ்வளோ சீக்கிரம் உங்களால இதை பாட முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி. அது வசமாகணும், அதற்கும் முருகன் மனசு வைக்கணும்.
நிச்சயமா. இப்போ mayura bandham நம்ம ஏற்கனவே வந்து சாஸ்திர பந்தத்தை பார்க்கும்போது அது இந்த மாதிரியான லோகங்களை எல்லாம் செய்து நீங்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இந்த mayura bandham அப்படிங்கிறது என்ன மாதிரி நம்ம வீட்டுல வந்து வச்சிருக்கணும்?
mayura bandham மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க வியாபாரத்தை வச்சாலும், ஏன்னா நீங்க எதா இருந்தாலும் உங்க வீட்டில் இருந்தா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கன்ற போது இல்லங்கள்ல இருக்கலாமா? தாராளமா இருக்கலாம். நான் திரும்பவும் சொல்ற மாதிரி எத்தனை மதத்தை தான் வாங்கி வீட்டில் வைக்க முடியும்? மனசுக்குள்ள நீங்க அப்படியே மயில் வடிவம் இல்ல மயிலை வரைகிறீங்க. எனக்கு நான் எப்பயுமே சொல்ற மாதிரி எப்பயுமே நீங்கள் வரையுங்க. நீங்க வரைஞ்சு நீங்க அந்த வார்த்தையை அதுக்குள்ள பொருத்தி செஞ்சு பாருங்க. 50 நாளுக்கு அப்புறம் நடக்கிற விஷயம் 5 நாள்ல நடந்துரும். நம்ம ஒரு இமேஜினேஷன் பண்ணி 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 அதுல குவிக்கிறது போல நம்மளுடைய, அதனால தான் எப்பயுமே சொல்லுவாங்க, நீ படிக்கிறத விட எழுதி பாரு உனக்கு மனப்பாடம் ஆயிடும்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்போ உங்க கையால நீங்க எழுதும்போது உங்க மூச்சு காற்று வழியாக அதை நீங்கள் பிரபஞ்சத்திற்கு ஈர்த்து கொண்டே இருக்கிறீர்கள். அப்போ நீங்க மயூரபந்தத்தை எழுதி வீட்டுல வச்சாலே போதும், ரொம்ப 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 சூப்பரா அது வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் விஷயம் வீட்டுல வைக்கிறதுக்கான ராவு காலையில mayura bandham வந்து எப்போ ரொம்ப பூஜிக்கப்படும்னா நாகப்பஞ்சமி அன்னைக்கு தான் மயூர பந்தத்திற்கான ஸ்பெஷல். இன்னும் சொல்ல போனா நிறைய சூட்சம வழிபாடுகள் செய்யக்கூடிய இடங்கள்ல நாகபஞ்சமி அன்னைக்கு இந்த மயூர பந்தத்தை வைத்து வழிபாடு செஞ்சு எடுத்து கொடுக்குறாங்க. நீ என்னதான் வந்து முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னா முருகன் வந்து எல்லாருக்கும் கடவுள் தான். நீங்க போய் நார்த் இந்தியாவில பார்த்தாலும் சரி, நீங்க போய் இந்த பக்கம் ஆந்திரா கர்நாடகா பக்கம் பார்த்தாலும் நாகபஞ்சமி அன்னைக்கு mayura bandham வைத்து அந்த வார்த்தைகள் வைத்து மயில் வைத்து வழங்கப்படுகிறது, இன்னைக்கும் உண்டு. அப்ப நாகபஞ்சமி அன்னைக்கு நீங்க பண்ணும்போது இது ஒரு நல்ல ஒரு, அப்ப அதுக்காண்டி நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நாகபஞ்சமி வரும் முடியாதுல்ல. அப்போ பஞ்சமி நாள்ல நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். இந்த mayura bandham வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்ல அப்படின்னா எனக்கு என்ன தினமுமே கும்பலாம். எதுக்கு நம்ம இந்த ஒரு டேவை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு முருகன் ஆச்சு நம்மளாச்சு
இது எப்படி வழிபாடு பண்ணணும்? பஞ்சமி திதியில நம்ம வழிபாடு செய்யணும் போது
பஞ்சமி திதியில பண்ணலாம். இந்த மயூர பந்தத்தை நீங்க ஒரு முடிஞ்சா ஒரு போஸ்ட் ஒட்டி வச்சுக்கோங்க. இதுக்காண்டி மயில் ரூபத்தெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. இப்போ நெட்ல நிறைய கிடைக்குது. ஒரு பிரிண்ட் மட்டும் எடுத்து உங்க வீட்டுல ஒட்டி வச்சுட்டா போதும். இல்லை நான் சொன்ன மாதிரி வரைந்து நீங்களே அழகாக எழுதி அதற்கு நீங்கள் உயிர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்காச்சு முருகனுக்காச்சு, வேற யாரும் அதுக்குள்ள என்ட்ரி ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்க. எனக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லி கொடுக்குறேன். எப்பயுமே எவ்வளோ பெரிய பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா மிஸ்டர் கேது. அவர் தான் கொடுக்குறவர், அவர் தான் தீர்க்கிறவர். அப்போ கேதுனாலே புகைன்னு அர்த்தம். எவ்வளோக்கு எவ்வளோ மயூர பந்தத்தை வைத்து நீங்கள் சாம்பிராணி புகை போட்டு வழிபாடு செய்கிறீரோ அந்த அளவுக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் புகை வெளியில வந்துடும். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஏன்னா புகை ரூபத்தில் தான் அதெல்லாம் அனுப்பப்படும். அதெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி பிளாக். அப்போ நீங்க mayura bandham வைக்கும்போது நாயுருவி, சென்னாயுருவி, மருதாணி இலை, குங்குலிகம், நல்ல வாசனை சாம்பிராணி, இதை போட்டு மயூரபந்தத்தை வீட்டில் உங்க யூடியூப்ல போட்டு விட்டு, எல்லார் வீட்லையும் இருக்கு, ஃபோன்லேயோ டிவிலையோ போட்டு விட்டு இந்த படத்தை வைத்து விட்டு டெய்லி சாயந்தரம் உங்களுடைய நேரம் பாருங்க. இல்லாட்டி வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசியா இருக்கீங்க அப்படின்னா ராகு காலத்துல கண்டிப்பாக இந்த நேரத்துல பண்ணீங்கன்னா இன்னும் விசேஷம். ராகு காலம், யமகண்டம், இந்த ரெண்டு நேரத்துலையும் நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப கைமேல் பலன் கொடுக்கும். இது இல்லைங்க நான் ஆஃபீஸ்க்குலாம் போறேன் என்னால முடியாது அப்படின்னா அந்தந்த நாளுக்கான ஓரைகள் 8 to 9 கண்டிப்பாக வரும். அந்த நாள்ல நீங்க வீட்டுல ஆனா கண்டிப்பா சாம்பிராணி மஸ்ட். ஏன்னா ஏதாவது ஒண்ணு வேணா ஏதாவது ஒண்ணு நம்ம செய்தானே ஆகணும். சாம்பிராணி புகை போட்டு அந்த மயூர பந்தத்துல காட்டி உங்க வீடு ஃபுல்லா போட்டு விட்டு இந்த வார்த்தையை கேட்க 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 அந்த புகைக்குள் அந்த சரவணன் ஐக்கியமாகி உங்களோட சங்கடங்கள் எல்லாம் தீர்ப்பான். அப்போ இந்த நாயுருவி, சென்னாயுருவி, மருதாணியில இதற்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வசீகர சக்தியும் நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய தன்மையும் அதிகம் உண்டு. இது பண்ணும்போது உங்களுக்கான மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும். தேவையில்லாத நெகட்டிவிட்டி எல்லாம் உங்களை விட்டு ஓடி போயிடும். அங்கங்க சொல்லுவாங்க சில பேர் விபூதி ஊதி விட்டாங்க, அது ஊதி நிறைய இருக்கு. நம்ம மாந்திரிகம்னு எடுத்தா அது ஒரு பெரிய டாபிக்கா ஓடும். நம்மளுக்கு இப்போதைக்கு அது வேணாம். அதனால அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து கூட இது உங்களை தடுக்கும். புகை எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்குமா, அப்போ நெகட்டிவ் வரவே விடாது. இது ஒரு கவசமா வேலை பார்க்கும். அப்ப என்ன வழிபாட்டு முறை எல்லாரும் வாங்குறாங்க. தசனி இப்போ வந்து மயூர பந்தம்னு வாங்கி வச்சிடுறாங்க, சாஸ்திர பந்தம் வாங்கிச்சு என்ன பண்ணும்?
நிச்சயமா வழிபாடு பண்ணணும் இல்லையா?
நீங்க உயிர் கொடுக்கணும், அதற்கு நீங்க உணர்வு கொடுக்கணும். உணர்வோடும் உயிரோடும் அந்த முருகனை கலந்துருக்கணும். கலக்க வைக்கிறதுக்கு சில டூல் தேவைப்படுது. நீங்க வெறும் பாட்டை போட்டு விட்டு நீங்க இந்த பக்கம் ஏதாவது கத்திட்டு இருந்தீங்க, மிக்சி அரைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வச்சும் பிரயோஜனம் இல்லை. விற்கிறவன் நல்லா வித்துட்டு போயிடுவான், சிம்பிள். அப்ப அவங்க கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க, நம்ம அப்படியே உட்காந்துருக்கோம். அப்ப அதற்கான வழிபாடுகள் செய்யணும், அதற்கான எனர்ஜி வேவா நம்ம தான் கொடுக்கன்ற போது இந்த மயூர பந்தத்திற்கு நீங்கள் இந்த புகை காட்டி நீங்கள் செய்யும்போது ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கொடுக்கும். ரொம்ப இன்னும் வீட்டில் வந்து உடல்நிலை பிரச்சனையா இருக்கு, பாடா படுத்தது போட்டு என்ன, அதனாலதான் நாங்கள் mayura bandham வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எலுமிச்சை கனி, நல்ல எலுமிச்சை கனி, அதுவும் புள்ளி இல்லாத எலுமிச்சை கனியா பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த எலுமிச்சங்கனியை நல்லா ரெண்டா வெட்டுங்க. வெட்டிட்டு அதன் மேலே ரெட்டு கலர்ல குங்குமம், நல்லா ரெட் கலர் குங்குமம், அரக்கு கிடையாது, ரெட் கலர் குங்குமமும் மஞ்சளும் தூவி உங்க வீட்டு நிலவாசப்படல்ல முதல்ல வைங்க. அந்த நிலவாசப்படல் தான் உங்களுடைய குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய இடம். எந்த இடத்துல இந்த மையோ மாந்திரிகமோ இருக்கிறதோ முதல்ல குலதெய்வத்தை கட்டிட்டு தான் அந்த வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா குலதெய்வம் தூக்கி சாப்பிட்டு போயிடும். அப்போ குலதெய்வத்தை அழைக்காமல் நீங்கள் எந்த பூஜையும் செய்தாலும் இந்த மயூர பந்தத்திற்கு அது வேலை செய்யாது. ஏன்னா குலதெய்வம் என்பது நான் என்ன சொன்னேன், மயில் என்பது aagaya thathuvam, சனி என்பது குலதெய்வத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம். கர்மா யாரால வரும்? குலத்தால தான் வரும், இல்லாட்டி எதுக்கு வரப்போகுது? அப்போ முதல்ல குலதெய்வத்துக்கு ஒரு நிவர்த்தி பண்ணி விட்டு அதற்கப்புறம் நீங்க சாம்பிராணி புகை போட்டு பண்ணும்போது 21 நாள்ல வீடு மேஜிக்கலா சுபிக்ஷமா மாற ஆரம்பிச்சிடும். கவலையப்பட வேண்டாம்.
நிச்சயமா. அதாவது மயூர பந்தத்துக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படிங்கறத நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னமோ தெரியல. ஆனா நம்ம இந்த பந்தங்களை எல்லாம் வாங்கி வீட்டுல வைக்கிறதோட மட்டும் இல்லாம அதுக்கான வேலைகளை நம்ம செய்தாதான் அதுக்கான பலாபலன்கள் நமக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா தொடர்ந்தும் நம்ம அடுத்தடுத்த பந்தங்கள் தொடர்புல பேசலாம். இந்த தருணத்துக்கும் இந்த காணொளிக்கும் உங்களுக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
வேலெடுத்து ஆடி வரும் வேலவா, திரிசூலத்தோடு தாய் வருவா கூடவா, ஆறெழுத்து மந்திரத்தை பாடவா, உன் சந்நிதியை தேரெழுத்து சேரவா, அழகே முருகா அருளை தருவாய்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.